இன்னும் அஞ்சு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ரெண்டு மணி பூரா ஆயிரத்தி ஒண்ணு அவதாரம். மீண்டும் முதலாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக முடத்திக்காடு பட்டவையனார் நாகராஜ அம்பலம் நினைவாக. கடத்தரவுல யாரும் மாடு பிடிக்காது. இந்த பைக்கெல்லாம் ஓரமா வச்சாங்கப்பா. கடத்தரவுல யாரும் மாடு பிடிக்காதீங்க. கடத்தல யாரும் மாடு பிடிக்காது. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கடத்தல கவனம், இளையராஜா கவனம், கவனமே கவனம். முதலாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக முடத்திக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக இணைந்து இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
ஓடிங்க லைட்டா.
ஓரமா நினைக்கிறீங்க. முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas, மாவட்ட குறிச்சி முத்துக்குமார். ஓரமா நின்றுக்கிறீங்க அண்ணே, வண்டி எல்லாம் ஓரம் கட்டுங்க. தற்பொழுது இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, மூன்றாவதாக காட்டுக்குடி காளிமுத்து கோனார், நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான், ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகள். முதமாடு டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra அப்பா சோரமா நிற்குங்கய்யா. மாவட்ட குறிச்சி முத்துக்குமார், முடத்திக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மூன்றாவதாக காட்டுக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக ஏ கே எம் சுகன்யா, முத்துக்குடா ஈத்தமரத்து காளிதுணை ஆர் ஆர் பிரதர் பெரியசாமி தேவர் நினைவாக இணைந்து.
பின்னாடி போய்ட்டுருமா? கேப்பர். ஏன்னா பூஞ்சிட்டு தானே, மைல் கம்மியாக இருக்கும். ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, ஐந்தாவதாக S P Pattanam S M M Rabi S R N co S P M Salam.
ஓட்டிங்க லைட்டாக. ஸ்லோ பண்ணிக்கோ அப்படியே. ஆ ஓட்டிங்க. கேப்பு கிடச்சா இடையில இறக்கிடுங்க, பின்னாடி போய்ட்டுரும்.
மீண்டும் முதலாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக முடத்திக்காடு நாகராஜ் அம்பலம் நினைவாக இணைந்து. இரண்டாவதாக நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். மூன்றாவதாக காட்டுக்குடி.
ம் ஆ அது சரி. கார் வைக்கிறாப்புல கார் வைக்கிறாப்புல பார்த்து
தாமோதரன்.
போய்க்குங்க. ஓடிங்க, கொடி வந்துருச்சு, ஓடிங்க. ஆ
மாட்டை வரிசை வேண்டியது ஊட்டிட்டே லெஃப்ட் சைடுல. மாட்டை வரிசை வேண்டிய எல்லாரும் மாட்டை வரிசை வேண்டிய. இப்படி வந்தா தான் நம்மளும் வந்தா தான் அந்த புலகத்துக்கு வருவாங்க அவங்களும்.
அப்படியே விட்ருங்க.
வரிசை வேண்டிய எல்லாரும் மாட்டை வரிசை வேண்டிய.
ஏ நீ வேற கத்தி எங்கேயும் கொடுத்துட்டு வந்து நல்லா இருப்ப.
சரி, மாடு பிரிக்கிறா பார்த்து.
ஏ இந்தாண்டி இன்னும் இடம் எனக்கு போயிடும். அவர்கிட்ட கேளு, இடம் கொடுக்குது. இந்தாண்டி இடம் இடம் நான் போயிடுறேன். இது மாறிக்காத உள்ள
பார்த்து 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 வளைவு.
வா, என்ன பார்த்து
முதல்ல என்ன போயிட்டு இருக்கா? ஓட்டிங்க, மொதல் மாட்டை காமிச்சிட்டோம்.
மாடு கவனம், மாடு கவனம்.
போச்சுடா.
மீண்டும் முதலாவதாக முத்து கிருஷ்ணமூர்த்தி காரியர்கள் தேவர் நினைவாக காஞ்சிக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக ஏ கே எம் சுவர்ணா. இரண்டாவதாக S P S M M Ravi கெசாரன் S P M Kalam. தயவு செய்து தண்ணி ஊத்தாதீங்க, சொன்னா கேளுங்க.
மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் சொல்லிட்டேன்.
ஆ போல ரெண்டு இடத்துல பாத்துருக்காங்க.
நான்காவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மது மித்திரன் ஒட்டாங்காடு என் தாகிரா. ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
சத்தம் போறாப்ல பாருங்க ஓட்டாளி.
நீங்க எவ்வளவு பக்கத்துல இருக்கீங்கன்னு பாருங்க, பைக்கு எவ்வளவு பக்கத்துல ஓட்டுறீங்கன்னு பாருங்க.
நீங்க போங்க, மாடு வந்துட்டு பாருங்க, ஏறுங்க ஏறுங்க, மாடு பக்கத்துல வந்துட்டாலே ஏறுங்க.
என்னங்க இது? நீங்க ஓட்டினா தானே அவங்க பஸ் ஓட்டலாம்.
போசலு போசலு
கார் போடுமையா?
வர்றேன். ஏத்தாப்ல உள்ள பைக்
முதலாவதாக காட்டுக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக ஏ கே எம் சிவன்யா,
போய்க்க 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 டூலரு.
முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் துணை எஸ் எஸ் பர்வர். தற்பொழுது இரண்டாவதாக S P Pattanam S M M Rabi கெசாரன்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மதுமித்திரன், ஒட்டாங்காடு என் தாகிரா மமுதா நினைவாக. ஐந்தாவதாக வடுவையில் ஆர் கே சேர்வை காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக ஆர் ஆர் பிரதர் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக சுகன்யா ஏ கே எம். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம் எஸ் எம் எம் ரபி கெசாரன்.
ஆ நின்னு நின்னு போடுங்களா?
மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், நீலகண்ட பிள்ளையார் ஆசிரியருடன் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மதுமித்திரன், ஒட்டாங்காடு என் தாகீரா மமுதா நினைவாக. ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேரு. வளைவு கவன கார் போட்டும்.
கொஞ்சம் ஓடிங்க ஓடிங்க.
மதமாடு முத்துக்குடா ஈத்த மரத்து காளியம்மன் காட்டுக்குடி காளிமுத்து கோனார்.
அண்ணே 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 உள்ள
ஐயா ஓரமா இல்லைங்க. தற்பொழுது இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன்கோ. மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். அப்பா விரசு மட்டும் ஓட்டிக்கங்க. நான்காவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மதுமித்திரன், ஒட்டாங்காடு என் தாகிரா மம்முதா நினைவாக.
ரைட்டாக ஓடிங்க இதில். கொஞ்சம் ஓடிங்க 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 ஓடிங்க.
முதமாடு முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக ஆர் ஆர் பிரதர். ஓரமா நினைக்கங்க. காட்டுக்குடி காளிமுத்து கோணா நினைவாக ஏ கே சிவன்யா வளைவு கோணா. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம்
மெதுவா மெதுவா.
இன்னைக்கு புள்ள கயிறு பிடிக்க வேண்டியதுதான்.
வளைவுல தான் ஒன்றா வருது.
முதல் மாடு முத்துக்குடா காட்டுக்குடி, இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு, நான்காவதாக ஒட்டாங்காடு என் தாகீரா, ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக ஆர் ஆர் பிரதர் காட்டுக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக ஏ கே எம் சுகன்யா. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R M. மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக ஒட்டாங்காடு என் தாகீரா மாவட்ட குறிச்சி கடமுனி ஆண்டவர் மதுமித்திரன்.
மெதுவா மெதுவா
ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
மெதுவா தலை, மெதுவா கொஞ்சம் மெதுவா.
நாலாம் மாடு பின்னாடி பைக் நிப்பாட்டி ஐயா, பைக் நிப்பாட்டி ஆறு பத்து பரிசு இருக்கு. மீண்டும் முதலாவதாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் பெரியசாமி தேவர் நினைவாக ஆர் ஆர்.
ரைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
இரண்டாவதாக காட்டுக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக ஏ கே எம் சிவனியா. மூன்றாவதாக எஸ் பி பட்ட தற்பொழுது இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். நான்காவதாக மாவட்ட குறிச்சி ஜடமுனி ஆண்டவர் மதுமித்திரன் ஒட்டாங்காடு என் தாகீரா. ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. ஆறாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது.
வாங்க மேலாமலைக்கு வாங்க.
மீண்டும் முதலாவதாக முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் துணை
தலை மெதுவாக போங்க தலை. எலியில தான் இதாகும்னு நினைக்கிறேன். எலியில் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல.
பெரியசாமி தேவர் நினைவாக காட்டுக்குடி காளிமுத்து கோனார் நினைவாக ஏ கே எம் சிவன்யா.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்கண்ணே
மாடு வரத்து விட்டுங்க, மாடு அடிச்சுக்காதீங்க, மாடு வரத்து விட்டுங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு,
பார்வையாளர்களே ஓரம் கொடி வாங்கும் நண்பர்கள்.
வடவையில் ஆர் கே சேர்வை. மதமாடு முத்துக்குடா ஈச்சமரத்து காளியம்மன் காட்டுக்குடி இணைந்து இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக விளக்கு வெட்டிக்காடு, நான்காவதாக ஒட்டாங்காடு, ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. அப்படியே லெப்ட் ஓரங்கட்டி எழுதிரு.
அப்படின்னு படி தலை. தலை திருப்பிட்டு வந்துடலாமா வண்டியை?
முதமாடு முத்துக்குடா.
வேணாம் வேணாம், வாங்க போயிட்டுருவோம். திருப்பிட்டு வாங்க திருப்பிட்டு வாங்க, போயிட்டு வந்துடுவோம்.